ஹலோ விவோஸ், வரப்போகின்ற பிப்ரவரி பதினொன்று தைப்பூச திருநாளுக்கு பிறகு சில முக்கிய கிரக மாற்றங்களினுடைய பயிற்சியானது ஏற்படுது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கிரக மாற்றங்களினுடைய பயிற்சியினுடைய அடிப்படையில் தான் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படக்கூடிய சம்பவங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது இந்த தைப்பூசத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினால தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து எந்த மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க போகின்றார்கள். கடந்த சில காலங்களாகவே தனுசு ராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மன உளைச்சலையும் அதேபோல் ஆரோக்கிய குறைபாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகளானது ரொம்பவுமே வறுமைக்கு தள்ளப்பட்ட ஒரு அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இருந்து வந்த நிலைகளானது மாறக்கூடுமா, இல்லை மீண்டும் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பிரச்சனைகளானது தொடரப்போகின்றதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா புதுவிதமான பிரச்சனைகளானது ஆரம்பிக்க போகிறதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை தனுசு ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பிப்ரவரி பதினொன்றாம் தேதி மிக அற்புதமான இந்த தைப்பூச திருநாளானது வருகிறது. இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பலவிதமான கிரக மாற்றங்களானது ஏற்படுவதனால இந்த தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களானது மாறுபடுங்க. அந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தைப்பூசத்தின் போது உங்களுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை மறக்காமல் வந்து செய்துக்கோங்க. அதாவது முருகப்பெருமானுக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்களை செய்து அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீபங்களை ஏற்ற வேண்டும். அது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண தீபம் கிடையாது, வெற்றிலை தீபங்களை கொண்டு ஏற்றி வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த விஷயங்களானது வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஸோ அதனால் வெற்றிலையை கொண்டு தீபங்களை ஏற்றும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் முருகப்பெருமான். தைப்பூசத்தின் போது மறக்காம எல்லா தனுசு ராசி நேயர்களுக்குமே முருகப்பெருமானினுடைய வழிபாடுகளை வந்து செய்து கொள்வது சிறப்பானதுங்க. இந்த கிரக மாற்றங்களினுடைய சேர்க்கையானது தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசிக்காரர்களினுடைய தொழில் வளர்ச்சியானது எப்படி இருக்க போகிறது, அவர்களுக்கு பணவரவானது எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும், அதேபோல் கடந்த சில காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு மனக்குழப்பங்களானது ஏற்பட்டு இருந்த நிலைகள் எப்படிலாம் காணப்படுது, இது போன்ற எல்லா விஷயத்தையும் இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள் மற்றும் வேலையில் கூட வந்து மாற்றங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கக்கூடிய சாத்தியங்களானது இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதேபோல் விரயங்கள் அதிகரித்தால் கூட விரயத்திற்கு ஏற்ப ஏதாவது ஒரு தொகையானது வந்து கொண்டே உங்களுக்கு இருக்கும். அதனால் பெரிதாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் நெருக்கடிகளானது ஏற்படாது. உங்களுடைய தொழில் வளர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அதிகரித்து காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பின்னடைவுகளும் உங்களுக்கு இப்போது இருக்காது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த சில காலங்களில் பணவரவு பண சிக்கல்களானது வந்து பார்த்திங்கன்னா குறைந்த நிலைகளானது இருந்திருக்கும். பண சிக்கலை சந்திச்சிருப்பீங்க. இப்போது இந்த நேர காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணவரவானது அதிகரிக்குங்க, லாபங்களும் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மனக்குழப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா சிறிது இருக்க தான் செய்யும். சுப செலவுகளும் உங்களுக்கு ஏற்படலாங்க. வருமானத்திற்கு நிகரான செலவுகளும் உங்களுக்கு இருக்கும். புதிய முயற்சிகளுக்கும் வெற்றியானது கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தினுடைய துவக்கத்திலேயே வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவான் ராசி அதிபதி அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு சுமைகள் குறைந்தது என்ற உணர்வை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுப்பார். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடந்த சில காலங்களாக இருந்த நெருக்கடிகளானது இப்பொழுது குறையுங்க. உங்களுக்கான உரிமைகள் அங்கீகாரங்களானது கிடைக்கும். புதிய வேலை தேட ஏற்ற காலகட்டங்கள் இது. உடனடியாக வாய்ப்புகளும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அரசு வேலை முயற்சி செய்பவர்களுக்கு வேலைகள் கிடைக்க சாத்தியங்களும் உள்ளது. இந்த நேரத்தில் சூரியன் உங்களுடைய கும்பராசிக்கு செல்வது உங்களுடைய செல்வாக்கை அதிகரிக்க செய்யுங்க. முயற்சிகளுக்கு உடனடியாகவே வந்து பார்த்திங்கன்னா பலன்களும் கிடைக்கும். பேச்சில் நிதானங்களானது உங்களுக்கு தேவை. அவசரமாக முடிவுகளை எடுக்க வேண்டாம். தற்போது தனுசு ராசி நேயர்களுக்கு மூன்றாம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி சஞ்சரிப்பது, புதன் இணைவது என்பது இருக்குங்க. இந்த செயல்முறை நடைபெறுவதனால உங்களுடைய தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பக்கூடிய மாற்றத்தையும் கொடுக்குங்க. வாழ்க்கை துணையினால ஆதாயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தொழில் வேலை சார்ந்த மாற்றங்கள் நல்ல விதமாக இருந்தாலுமே கூட அவசரமாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். ஆடம்பர செலவுகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். வீண் விரயங்களை சுப செலவுகளாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அவரவர்களுடைய சுய ஜாதகத்தை ஆராய்ந்து பார்ப்பது நல்லது. இந்த சுய ஜாதகத்தை பார்த்த பின்னர் வந்து பார்த்திங்கன்னா செயல்படுவது தாங்க உங்களுக்கு சிறந்தது. இது வந்து நம்ம வந்து பொது பலன்களை தான் பார்த்துட்ருக்கோம், ஓரளவுக்கு பொருந்தும். இருந்தாலுமே இந்த விஷயங்கள் செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஒவ்வொருவருடைய சுய ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து செய்து கொள்வது நல்லது.
குடும்பத்தில் உற்சாகமான சூழ்நிலையே உங்களுக்கு காணப்படும். பிள்ளைகளினுடைய பிடிவாத போக்கானது மாறுங்க. உங்களுடைய அறிவுரைகளை கேட்டு அதன்படி வந்து நடப்பார்கள். சிலருக்கு பிள்ளைகளுடைய வழியில் பொருள் வரவுக்கும் வாய்ப்பானது உண்டுங்க. புதிய ஆடை ஆபரணங்களானது சேரும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். அரசாங்க விவகாரங்கள் இழுபறிக்கு பிறகே சாதகமாக வந்து முடியுங்க. திருமண வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளானது நல்லபடியாகவே வந்து நடைபெறும். உறவினர்களுடைய வருகையினால வீட்டில் மகிழ்ச்சியானது நிலவுங்க. ஆனால் மூன்றாவது நபர்களினுடைய தலையீட்டின் காரணமாக குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகளும் ஏற்பட்டு நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். அதேபோல் அரசாங்க அதிகாரிகளை அணுகும்போது கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணுங்க. சகோதரர்களுடன் அனுசரணையாகவே நடந்து கொள்ளவும். அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்குங்க. ஆனால் அதிகாரிகளினுடைய ஆதரவும் சக ஊழியர்களினுடைய உதவியும் இருப்பதனால மிகவும் எளிதாகவே வந்து பார்த்திங்கன்னா செய்து நீங்கள் நிர்வாகத்தினரினுடைய பாராட்டுகளை பெறுவீர்கள். உங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் வியாபாரத்தில் கூடுதலாகவே உழைக்க வேண்டும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயங்களானது கிடைக்குங்க. பங்குதாரர்களால் வியாபாரத்துக்கு தேவையான பண உதவிகளானது கிடைக்கலாம். அதேபோல் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களுமே இழுபறிக்கு பிறகு அனுகூலமாகவே வந்து முடியும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமங்கள் எதுவும் உங்களுக்கு இருக்காது. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிகளில் கூடுதல் கவனங்களானது தேவை. மேலுமே தொழில் வியாபாரங்களானது நன்றாகவே நடக்குங்க. எதிர்பார்த்த ஆர்டர்களானது வந்து சேரும். அரசு மூலமாகவே நடக்க வேண்டிய காரியங்களை சாதகமாகவே வந்து பார்த்திங்கன்னா முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொண்டு நன்மையும் அடைவார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வுகளானது கிடைக்கக்கூடுங்க. சக ஊழியர்கள் ஆதரவாகவும் இருப்பார்கள். குடும்பத்தில் இதமான ஒரு சூழ்நிலைகளானது காணப்படுங்க. புதிய வீடு கட்டுவது, பழைய வீட்டை புதுப்பிப்பது போன்ற பணிகளை தொடங்க முற்படுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியானது நிலவும். பிள்ளைகளால் பெருமையும் சேரும். அவர்களுக்கு தேவையானவற்றையை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியில் ஆழ்த்துவீர்கள். உறவினர்களுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பெண்களுக்கு விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அதேபோல் ஆன்மீக பயணம் செல்வதில் விருப்பங்களும் உண்டாகும். தற்போது கலைத்துறையினருக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகளானது தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டமும் இப்பொழுது நீங்கும். எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியங்களானது ஏற்படுங்க. அரசாங்கம் மூலம் லாபங்களானது ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் சாதகமாக உங்களுக்கு இருக்கும். அரசியல் துறையினருக்கு வாக்கு வன்மையினால எதையுமே சாதித்துக் கொள்வீர்கள். புதிய பதவி, புதிய பொறுப்புகளானது உங்களுக்கு ஏற்படலாம். மேலிடம் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களுடைய நன்மதிப்புக்கு நீங்கள் ஆளாவீர்கள். மாணவர்களுக்குமே புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொண்டு மற்றவர்களினுடைய பாராட்டையும் பெறுவீர். கல்வியில் மேன்மையானது உங்களுக்கு உண்டாகும்.
தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களுக்காக அலைய வேண்டியும் இருக்குங்க. பணவரவானது எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு வரும். முக்கிய நபர்களினுடைய உதவியும் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்ற வாய்ப்புகளானது வரும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலைகளானது இப்பொழுது கிடைக்கலாம். உங்களுடைய குடும்பத்தில் எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சம்பவங்களால் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரப்போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது காணப்படும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செய்வது கருத்து வேற்றுமை வராமல் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது உங்களுக்கு தேவை. சாமர்த்தியமாக செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமாக செய்து புகழ் பெறுவீர்கள். பயணங்கள் செல்ல நேரிடுங்க. உத்தியோகத்தில் முன்னேற்றத்தை காணப்படும். கூடுதல் கவனத்தை செலுத்துவதன் மூலமாக எதிர்பார்த்த வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.